பொள்ளாச்சியிலேருந்து அரை மணி நேர ட்ராவலிங்கில் கொங்கல் நகர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட்டு தார் ரோடு பேஸில், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த லேண்டு தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டை சுற்றிலுமே வந்து தோப்புங்க. வடபுறம், கிழப்புறம், மேப்புறம் 3 இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு. நம்ம லேண்டுக்கு பிஏபி தண்ணியும் இருக்குது, பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. பைபாஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கிற பைபாஸுக்கு ரொம்ப பக்கங்க இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பெதப்பம்பட்டி 4 ரோடு ஜங்ஷன் வெறும் 4.5 கிலோமீட்டர் வருங்க. கண்டிப்பாக வந்து ஒரு லேண்டெல்லாம் மெயின் ரோட்டில் வாங்குற மாதிரி இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு சூப்பரான லேண்டுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு உடுமலைப்பேட்டை சர்ப்பதிவாளர் வருதுங்க. திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி வாட்டர் அவைலபிளாக இருக்குங்க. டவர் லைன் பாருங்கள், எதுவுமே டவர் லைன் எதுவும் உள்ளே வராது. நல்ல பிளைனான லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாறையோ குழியோ எதுவும் இருக்காதுங்க. நல்ல ரோடு மட்டத்துக்கு பூமிங்க. 2 ஏக்கரா 40 சென்ட்டும் சேர்த்து மொத்த விலையாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக 1,05,00,000 ரூபா வந்து லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறாரு. லேண்டு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், உடனே பேசி முடிச்சிடலாம். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸில் ஓப்பன் ஆயிருங்க. ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பால் பண்ணை, மாட்டு பண்ணை இது மாதிரி நிறையா வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 17 பஸ் போகிற ரோடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் உடம்பேட்டை வந்தீங்கன்னா உடம்பேட்டையில் பஸ்ஸில் வந்து காட்டுக்கட்டே இறங்கிக்கலாங்க. இந்த காட்டுக்கு பக்கத்து காடெல்லாம் எப்போவுமே முப்போகம் விளையிற பூமி மாதிரி எப்போ வந்தீங்கனாலும் தக்காளி, பீட்ரூட்டு, மிளகாயின்னு எப்போ பார்த்தாலும் நல்லா வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. அப்புறம் என்னங்க, பிடிச்சதுன்னா உடனடியாக கால் பண்ணிடுங்க. வீடே கட்டி குடியிருக்கல, பக்கத்தில் அக்கம் பக்கமெல்லாம் சேஃப்டிக்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஏன்னா சுற்றிலுமே சாலைக, வீடுக நிறைய இருக்குது. கரெக்டாக அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க புக்குளத்துக்கும் பொட்டையம்பாளையத்துக்கும் சென்டர்லிங்க.